Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் மஞ்சூரியன் தாங்க பார்க்க போகிறோம். எப்படி ஜூஸியாக செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கடாயில் காலிஃப்ளவரை கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சோட தண்ணியை ஊற்றிட்டு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு இதை ரெண்டையுமே போட்டு நல்லா கொதி கொதிக்கிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி இந்த காலிஃப்ளவரை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. கொதித்து வந்து இந்த காலிஃப்ளவரை நீங்கள் எடுத்தீங்கன்னா நம்ம பொரிக்கும் போதுமே நல்லா டேஸ்ட்டாக சாஃப்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு கொதி வந்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் இதில் வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கிட்டேன். எல்லா காலிஃப்ளவரும் எடுத்து வச்ச பின்னாடி நான் என்ன ப என்ன வந்து இதில் வந்து நான் சேர்த்துருக்கேன்னா பஜ்ஜி மாவு தாங்க இதில் சேர்த்துருக்கேன். இதில் வந்து நீங்கள் கா கா என்னது கடலை மாவு, பச்சரிசி மாவு ப்ரிப்பேர் பண்ணி சேர்க்கணும்னாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பஜ்ஜி மாவு தான் எடுத்து சேர்த்துருக்கேன். இது நல்லா ஒரு சேர பிசைஞ்சு கொடுத்துட்டு நம்ம இதை வந்து பொரிக்க தாங்க போகிறோம். ஃபஸ்ட்டு மஞ்சூரியனுக்கு இந்த காலிஃப்ளவரை நம்ம பொரித்து வச்சுக்கிருவோம். இப்போ நான் பிசைஞ்சு வச்சுக்கிட்டேங்க. கடாயில் ஆயிலை ஊற்றிட்டு ஆயில் ஹீட் ஆகவும் ஒன்று ஒன்றா போட்டு நம்ம ஃபஸ்ட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொரித்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இதுக்கு ஒரு பேஸ்ட்டை வந்து நம்ம அடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு ஜாரில் வந்து ஒரு பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் மல்லித்தழை, ஒரு துண்டு இஞ்சி, வெள்ளைப்பூடு, இவ்வளோ தாங்க. இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி நான் கொண்டு வந்துக்கிட்டேன். இப்போ நம்ம திரும்பவும் கடாய் வச்சு ஆயில் ஊற்றிக்கிடுவோம். ஆயில் காஞ்சதுமே சோம்பு கொஞ்சோல போட்டு பொரியட்டுங்க. அடுத்து பிரியாணி இலை, கறி மசாலா பட்டை போட்டு அதுவும் பொரியட்டும். கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா பொன்னிறமாக அதை நம்ம வதக்கி கொடுத்துக்கலாம். கண்ணாடி பதம் வர வரைக்கும் லைட்டாக வதக்கி கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச விழுதை இதோட நம்ம சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் மிளகாத்தூள், காரத்துக்கு வந்து அவங்கவுங்க தக்கனாப்பில் காரம் சேர்த்துக்கோங்க. நான் இதில் வந்து நான் ஒன்றரை ஒன்றரை டீஸ்பூன் அளவு நான் மிளகாத்தூள் எடுத்துருக்கேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதித்து வரட்டும். இந்த மாதிரி அரைச்சி இந்த மாதிரி மஞ்சூரியன் நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா பச்சை வாசனைலாம் போது போய் கொதித்து வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த பொரித்த காலிஃப்ளவர் எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த கிரேவியோடு இந்த காலிஃப்ளவரும் நல்லா ஊறி வரட்டுங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் அந்த அப்சர்வ் ஆகி நல்ல ஜூஸியான காலிஃப்ளவர் மஞ்சூரியன் வந்து நமக்கு இப்போ ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இறக்கும்போது மல்லித்தழையை போட்டு இறக்கிக்கோங்க.
இப்போ அருமையான காலிஃப்ளவர் மஞ்சுரியன் ரெடி ஆயிட்டுங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ரசம் வைக்கும்போது இந்த மஞ்சூரியன் செஞ்சுக்கலாம். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் நல்லா இருக்குங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.